அனைவருக்கும் வணக்கம். வாசிப்போம் வாழ்வோம் பகுதியில இன்னைக்கு நான் உங்களுக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண போறது ஒரு கவிதை. அந்த கவிதைகள்ல நிறைய வகைகள் இருக்கு. ஹைக்கூ, லிமரைக்யூ, மரபு கவிதை, நவீன கவிதை அப்படின்னு. அதிகமா கவனம் ஈர்க்கப்படுறது வந்து ஹைக்கூ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 3 வரிகள்ல ரொம்ப அழகா நம்ம என்ன நினைச்சோமோ அதை சொல்லிவிடக்கூடிய ஒரு பாங்கு வந்து ஹைக்கூல இருக்கு. இப்போ இந்த ஹைக்கூ அப்படின்னு எடுக்கும்போது நிறைய புத்தகங்கள் அந்த கவிதைகள்ல எழுதப்பட்டிருக்கு. நான் ரீசெண்டா படிச்சதுல எனக்கு ரொம்ப என்னை ஈர்த்த ஒரு புத்தகம்னு கூட நான் சொல்லுவேன். இயக்குனர் லிங்குசாமி அவர்களுடைய செல்ஃபி எடுத்துக்கொள்கிறது மரம் அப்படிங்கிற புக்கு தான். இந்த புக்கை சொல்றதுக்கு முன்னாடி இந்த புக்ல 2 விஷயம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒண்ணு, இதோட இந்த ஃபர்ஸ்ட் ஃப்ரண்ட் பேஜ்ல இருக்கிற இந்த படம், ஒரு மரம் தலைகீழா இருந்த செல்ஃபி எடுத்தா எப்படி இருக்கும், அந்த தலைப்புக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப கலர்ஃபுல்லா பண்ணிருக்காங்க. அப்புறம் இந்த புக்குக்குள்ள பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு கவிதைகளுக்கும் ஏற்ற மாதிரியான படம் வந்து போட்டிருக்காங்க. அது ரொம்ப நல்லா இருக்கு. அந்த புக்கோட சைஸ் யூஸ்வலா இல்லாத மாதிரியான ஒரு அழகா வந்து போட்டிருக்காங்க. அது இவருடைய 2வது புக்குன்னு நினைக்கிறேன். ரொம்ப நல்லா இருக்கும் இந்த புக்கு. இதுல நிறைய கவிதைகள் வந்து மேக்சிமம் எல்லாமே பிடிச்சிருந்தது. ஆனா ரொம்ப ரொம்ப ரசிச்ச ஒரு 4 கவிதைகளை மட்டும் நான் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். பொதுவாகவே வீடு கட்டணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே இருக்கிற ஆசைதான் இல்லையா? இது இந்த ஆசை வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து வந்திருக்கலாம், நம்ம ஒரு மாமா கட்டியிருக்கலாம், ஒரு வீட்டை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்கலாம். எப்படியாச்சும் ஒரு வீடை கட்டிடணும் அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்டா கூட இருக்கு. அப்படி இவருக்கு வீடு கட்டணும் அப்படிங்கிற எண்ணம் எங்கிருந்து வந்ததாக எழுதுறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீடு கட்டும் எண்ணம் பிறக்கிறது, வீடு கட்டும் எண்ணம் பிறக்கிறது பறவையின் அழகில் சுள்ளியை பார்க்கும்போது. இதை பார்க்கும்போது பழைய தூக்கணாங்குருவி கூடுகள் எல்லாம் ஞாபகம் வந்தது. ஆனா இனிமே கண்டிப்பா வந்து ஏதோ ஒரு பறவை வந்து ஒரு குச்சியை தூக்கிட்டு போகும்போது நமக்கும் அந்த எண்ணம் வரும் அப்படின்னு நினைக்கிறேன். மழையை ரசிக்கிறது அப்படிங்கிறது ஒரு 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 ஆர்வம். அந்த மழையில கப்பல் விட்டு விளையாடுறது அப்படிங்கிறது ஒரு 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 ரசிக்கக்கூடிய ஒரு விஷயம். இது இப்ப இருக்கிற குழந்தைகள் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்களான்னு தெரியல. ஆனா 90s kids எல்லாருமே மேக்சிமம் விளையாடி இருப்பாங்க. ஒரு மழை பெஞ்சிச்சுனாவே ஒரு பேப்பர் எடுத்து அந்த கப்பல் செய்யறதுங்கிறதே வந்து பெரிய விஷயமா இருக்கும். அதே ஒரு பெரிய அச்சீவ்மெண்டா இருக்கும். இப்ப அந்த கப்பல் செஞ்சு அதை விட்டுட்டு இருக்கும்போது, இதே தன்னுடைய குழந்தைகள் கப்பல் செஞ்சு விட்டுட்டு இருக்கும்போது அதை பாக்குற ஒரு தகப்பன் என்ன எழுதுவான் அப்படிங்கறத எப்படி எழுதியிருக்காருன்னு பாருங்க. என் கவிதைகளை கிழித்து மகள் கப்பல் விட்டு கொண்டிருக்கிறாள். என் கவிதைகளை கிழித்து மகள் கப்பல் விட்டு கொண்டிருக்கிறாள். இன்னொரு கவிதை. குழந்தைகள் அப்பா இல்ல அப்பா மகள், இந்த காம்போ வந்து எப்பவுமே இப்படி ஒரு ரசனைக்குரிய காம்போ தான் இல்லையா? ரொம்ப நல்லா இருக்கு இந்த கவிதை. பெண்கள் எல்லாரும் எப்படியாவது படிச்சு மேல வந்துருங்க அப்படின்னு சொல்லி இப்பெல்லாம் நிறைய படிக்க வைக்கிறாங்க. எங்க கையில நீங்க வந்து இந்த புக்கை கொடுத்துட்டீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எப்படியாவது நம்மளும் படிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா எங்களுக்கு கையில இன்னொரு விஷயம் இருக்கு. இந்த சமையல் கட்டில இருந்து விடுதலை அப்படிங்கிற விஷயம் வந்து பெண்களுக்கு இன்னுமே கிடைக்கல. இதோட அதையும் சேர்த்து செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு போறீங்க. உடனே எல்லாரும் சண்டைக்கு வந்துடாதீங்க. மேக்சிமம் அப்படிதான் இருக்கும் இல்லையா? இன்னும் ஒரு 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 சதவீதம் வேணா எனக்கு தெரிஞ்சு வெளியில வந்திருக்கலாம். மற்றபடி எல்லாமே பெண்கள் வந்து வேலைக்கும் போகணும், சமைக்கவும் செய்யணும் அப்படிங்கிற சூழ்நிலையில தான் இருக்கும். இப்போ வீடுகள்ல எரியிற அந்த நெருப்பை பார்க்கும் பொழுது ஒவ்வொரு பெண்ணுக்கும் என்ன ஞாபகம், ஒரு ஒரு பெண்ணினுடைய உணர்வு எப்படி இருக்கும்? இப்ப அப்கோர்ஸ் நம்ம வீட்டுல எல்லாம் இப்போ மேக்சிமம் அடுப்பு இல்லை, கேஸ் ஸ்டவ் இருக்கு. அந்த கேஸ்ல எரியிற தீயை பார்க்கும்போது ஒரு பெண்ணினுடைய உணர்வு எப்படி இருக்கு அப்படிங்கறத எப்படி எழுதுறாருன்னு பாருங்க. தீயை வலம் வந்ததன் அர்த்தம் புரிகிறது, தீயை வலம் வந்ததன் அர்த்தம் புரிகிறது அடுப்படியில்.
உங்க எல்லாத்துக்குமே புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரசிக்கிற கவிதைகளை சொல்லியாச்சு, குடும்பத்தை பத்தி சொல்லியாச்சு, அரசியல் பேசலன்னா அது எப்படி முழுமையாகும்ல? வடிவேலுடைய காமெடி ஒண்ணு இருக்கும், கிணத்த காணோம் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் கொடுப்பான். எல்லாரும் தேடி போகும்போது இங்கிருந்த என் பெரிய கிணத்த காணோயா அப்படின்னு சொல்லி ஸ்டேஷன்ல கொடுப்பார். இது ஒரு காமெடி சீன். இதே நிகழ்ச்சியை சிட்டிசன் படத்துல பாத்திருக்கீங்களா? அவங்க வந்து கட்டவே இல்லாத செவுரை கட்டியாச்சு, அதுல ஓட்ட விழுந்தாச்சுன்னு சொல்லி எழுதி கொடுக்க சொல்லுவாங்க. அது ஒரு அரசியல். காமெடியா சொல்லும்போது நம்ம ஏத்துக்கிறோம், அது சீரியஸா பேசும்போது எப்படி இருக்கு அப்படிங்கிறது இந்த ரெண்டு விஷயத்துல. இதையே இப்ப நிறைய நம்முடைய இயற்கை வளங்கள் சுரண்டப்பட்டு இருக்கு. அந்த இயற்கை வளங்களை எப்படி சுரண்டுறாங்க, அதற்கான பதில்கள் என்ன இருக்கு அப்படிங்கிறத அவர் பாணியில எப்படி எழுதியிருக்காருன்னு பாருங்களேன். முதலில் தண்ணீர் இல்லை என்றார்கள், முதலில் தண்ணீர் இல்லை என்றார்கள், இப்போது ஆறே இல்லை என்கிறார்கள். அப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலைகளுக்கு இது ரொம்ப பொருந்தி போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த மாதிரி நிறைய ஹைக்கூக்கள் இந்த புக்ல இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு படிக்கிறதுக்கு. அதே மாதிரி யாருக்காவது நீங்க கிஃப்ட் பண்ணனாலும் வந்து கூட கிஃப்ட் பண்ணிக்கலாம். எனக்கும் இது கிஃப்டா வந்த புக் தான். ஸோ வாங்கி படிங்க, வாங்கி படிச்சுட்டு உங்களோட கமெண்ட்ஸ் என்ன அப்படிங்கறத என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு எபிசோட்ல நான் உங்களை வந்து சந்திக்கிறேன்.